ஐநூறு மீனை எதுக்கு வேஸ்ட் பண்ண? அதனால தான் க- கஷ்டப்பட்டு அங்கேருந்து கொண்டுட்டு வந்தேன்.
தலைவர் இவர் தான். எங்க மாட்டுக்கு தலைவர்.
ஆ?
இருந்தாலும் ஒரு பயம்.
ஒரு பயம்.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் எண்டு வரைக்கும் பாருங்க. அதாவது பாம்பன் பஸ் பாலத்துலேருந்து தூண்டி போட்டு மீன் பிடிக்கும் போது அந்த தூண்டில ஒரு ஒரு கிலோ சைஸ்க்கு மேலே இருக்கிற ஒரு கிளி மீன் மாட்டிக்கிச்சுங்க. அதாவது கிளி மீனாவே ஒரு கிலோ போயிடுச்சு அப்படின்னாவே வந்து அது எக்ஸ்போர்ட் மீன். அது வந்து அதிக விலைக்கு போகிறதுனால அந்த மீனை மேலே தூக்கும்போது அந்த தூண்டி அருந்து கீழே விழுந்துடக்கூடாது அப்படின்னு, அதாவது மீனோட வெயிட்டு ஒரு கிலோ இருக்கும், தூண்டியோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ஒரு பத்து கிராம்லேருந்து மேக்ஸிமம் இருபது கிராம் வரைக்கும் தான் அந்த தூண்டியோட வெயிட் இருக்கும். அப்போ வந்து அந்த ஒரு கிலோ மீனை மேலே தூக்கும்போது அந்த மீன் உயிரோட துள்ளும்போது தூண்டி அருந்து மீன் தண்ணியில் விழுந்து தப்பிச்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால வந்து அந்த கிளி மீனை தர தரன்னு இழுத்து தரைப்பகுதிக்கு கொண்டு போய் அந்த தரைப்பகுதியிலேருந்து கடலுக்கு மேலே, கடல்லேருந்து அந்த பாலத்துக்கு மேலே வந்து மீனை வந்து கையில் வந்து காப்பாற்றி எடுக்கணும். அதுக்கு தான் வந்து இப்போ நாங்கள் பின்னாடியே போயிட்டுருக்கோங்க. அந்த மீன் பிடிச்சவங்க ஒரு பக்கமாக வந்து தரத்தர இழுத்து போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடியே கேமரா பிடிச்சிட்டே போயிட்டுருக்கேன். ஸோ அந்த மீனை எவ்வளோ தூரத்துக்கு வந்து இழுத்துட்டு வந்து மேலே கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம்.
என்னாச்சு?
கரைக்கு கொண்டு செல்லும் கிளிமீன்
டைட்டில் எழுத்துறா.
உள்ள ஏத்திட்டேன். பாலா.
நம்ம கூட இன்னொரு யூடியூபரும் நம்ம கூட நடந்து வந்துட்டு இருக்காப்புல. நாங்கள் மொத்தமாக தான் போயிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும். கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்தாச்சு.
நாங்க நிழலை பின்பற்றி நடந்துகிட்டு இருக்கோம். என்ன
ஆமாம், அந்த மீன் எத்தனை கிலோ வரும் என்ன ஏதுங்கிறத பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். தர தரன்னு இழுத்துட்டு இருக்காப்புல. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து கரைப்பகுதியை காட்டியிருப்பேன். அதாவது மீனை எங்கே பிடிச்சாங்க, எங்கேருந்து தர தரன்னு இழுத்து கரைப்பகுதியில் வந்து மீனை வந்து வச்சுட்டாங்க. அதாவது இப்போ வந்து நம்ம மீனை தூக்கும்போது அது துள்ளி அது கீழே விழுந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா வந்து கீழே விழுந்துச்சு அப்படின்னா கீழே போய் இறங்கி அந்த மீனை உயிரோடு எடுத்து வந்துடலாம். அதாவது மீனை வந்து சேஃபாக கொண்டு வரணும், நம்ம கைக்கு கொண்டு வந்தால் தான் காசாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட எப்போதுமே வந்து இந்த மாதிரி மீன்கள் கொஞ்சம் பெருசாக பிடிபட்டுச்சு அப்படின்னா மீனவர்கள் வந்து தூண்டி போடுறவங்க கரை வரைக்கும் கொண்டு வந்து தான் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மீனை வந்து மேலே எடுத்துட்டாங்க.
இருபது நாள் ஆச்சு மீன் பிடிச்சி. இன்னைக்கு தான் மீன் பிடிச்சோம். மீன் எப்படி ஐநூறுரூவாய்க்கு போகும். ஐநூறுரூவா மீனை எதுக்கு வேஸ்ட் பண்ண? அதனால தான் க- கஷ்டப்பட்டு அங்கேருந்து கொண்டுட்டு வந்தேன். இல்லைன்னா அங்கேயே தூக்கிடுவேன்.
ஒரு கிலோ இருக்குமா?
ஆ, ஒரு
தலைவர் இவர் தான். மாட்டிருக்காப்புல பாருங்க தலைவர். வாயிலே வாங்கிட்டாப்புல.
ஆனால் தூண்டி நல்லா தான் இருக்கு. தூண்டி எப்படி நல்லா இருக்கு, ஏறி இருக்கு. ஆனால் இருந்தாலும் ஆ
அண்ணா இங்கே இருந்தாலும் ஒரு பயம்.
ஒரு பயம். ஐநூறுவா போயிருங்களேன், டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டு நாளில் குடிக்கும் பார்த்து ஆனால் பிடிக்க மாட்டேங்குது.
ரொம்ப நாளைக்கு அப்புறமா இப்போ தான் தம்பி மீன் பிடிச்சிருக்கு. ஐநூறுரூவா மீனை ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு வந்து மீனை கொண்டு வந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.